அதுக்காண்டி தான் நிகழ்ச்சியே வைப்பான். அருமையான ஒரு நிகழ்வு.
ஆஹா, Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை welcome restaurant உரிமையாளர் பாஸ்கரன் சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் நடுவிக்காடு முனிகோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
Welcome restaurant Saudi Riyadh. Saudi ஒண்ணுதான், ரியாத் ஒண்ணுதானே, தனித்தனியா? சரி. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு சுற்றுக்கும் பத்தாயிரத்தை பரிசாக வாரி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி கொண்டிருக்கின்ற வினோத் ஆதித்தன், கோகுல கண்ணன், முகேஷ் தினேஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ரசித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார ரசிக பொதுமக்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் உரிமையாளர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு மருத்துவ சிகிச்சை பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்து பரிசுகளை வாரி வழங்குகின்ற வள்ளல் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற திருப்புலாணி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி அன்பு சகோதரர் விவேக் அவர்களுக்கும் அவருடன் இணைந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிக இடங்களில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி திரு ஆதித்தனார் அவர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டுக்கு உறுதுணையாக அவருடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சோளம்பட்டி ஆட்ட நாயகன் வால்புடி மன்னன் என்ற பட்டம் பெற்ற அன்பு சகோதரர் நாட்டரசங்கோட்டை பாலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் ராமநாதபுர சட்டமன்ற தொகுதி திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணிகள் சார்பாக ரகுநாதபுர கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் மகளிர் குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மகளிர் மன்றத்தினருக்கும் அனைத்து நல் உள்ளங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி இந்த ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பழனி என்ற கோபாலகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெகத் ரட்சன் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், இளம் இளைஞர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சவுதி welcome Rakshan Bhaskar சார்பாக
தஞ்சாவூர் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் நடுவிக்காடு முனிகோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு சாயந்தரம் ஆச்சுன்னா மனசு மாறிடும் நாலு மணிக்கு மேல. ஏன்னா நாலு மணிக்கு மேல வீட்டுல உட்காந்து காலேஜுக்கு போறதை பார்ப்பேன், கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது சிங்கங்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணி வில்லுக்கு வீடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஆதித்தன் வளர்த்த பிள்ளைகளா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
படிக்கிறீங்களா தம்பியெல்லாம்? முத்தமானு கேட்டா பூரா இங்கிட்டு திரும்ப இல்லை. என்னடா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்க.
ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனார் அவரது அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுவையல் உய்யவந்தாளம்மன் துணையோடு உருத்தான உறவுகள்.
இருடா, அடுத்த கால சிறந்த காலம் ஒரு காலம் வருது. அதுக்கு மாலை மரியாதை பான்சர் யார் தெரியுமா?
ரெகுநாதபுரம் அனைத்து மகளிர் மன்றம் மற்றும் மகளிர் சுய உதவி குழு. ஆமா, அடுத்த மாட்டுக்கு பான்சர் நீங்க தான். எல்லாரும் கழுத்து காதில் நடக்கிற கழட்டி கொடுங்க, அதை வச்சாவது கொடுத்துட்டு போயிடுறேன் பிரைஸா. அடுத்த காலைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக ரகுநாதபுரம் அனைத்து மகளிர் மன்றம் மற்றும் மகளிர் சுய உதவி குழு. நீங்க சுய உதவி குழுல வாங்க வேண்டியது நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு காலையில கொண்டாந்து கொடுத்தாத்தே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்தி பரிசு தொகை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற யாதவ சமுதாய செயலாளர் சவுதி welcome restaurant உரிமையாளர் பாஸ்கரன் சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் நடுவிக்காடு முனிகோவில் காளை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த.
ஆக்கம் மூக்கம் அள்ளி தந்திட.
பள்ளிக்கூடத்துல டீச்சர்கிட்ட படிக்கிற மாதிரிலாம் படிக்க கூடாது, சவுண்டா பேசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பள்ளிக்கூடத்துக்கு போச்சல ஒழுங்கா படிச்சிருந்தா ஏன் இங்க வந்து உட்கார்ந்துருக்க?
நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சீட்டி வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இது உண்மையா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இருசக்கர வாகனத்தை கொஞ்சம் ஓரமா வைங்க. காரு பஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஆமா, டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவர். ம் கிரிச் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரு உசுறு கொடுத்து நம்ம பேசுறான், அவன் பெரிய பேர் விளையாண்டுக்கு இருக்கான். சொல்றா எப்படி இருக்கான் பாரு. யாரு செல்லு கொடுத்தது அவனுக்கு? இந்த பையன் பாரு சுட்டுக்கு இருக்கான். நல்லா ஜோர கைதட்டுகள் சீட்டினீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
ஃப்ரீ ஃபயரா? ம் அப்புறம் எனக்கிட்ட என்னடா அதுக்கிட்டு சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற சிறப்பாக இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அகமுடைய சமுதாய செயலாளர் எம் வீரா என்ற வீரபத்திரன் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவர்கள் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களுக்கு மாவட்ட கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடை.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது உட்கார்றா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, காளையா காளையா நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஐயா தந்த வீரமா, காளையர்களா காளையர்களா காலங்கள் கடந்து விட்ட ஒரு ஆள் வாழ ஒரு ஆள் சீட்டி அடியுங்க.
அண்ணே ஒரு ஆள் வாழு புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காளையா கட்டு லாஸ்ட் பார் போர் நிமிஷம் கடைசி.
ஒன்பது வீரர்களா? கடைசி நான்கு நிமிடம்.
அண்ணே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நல்ல ஜோர கை தட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஆக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளை.
சிறப்பு மிக்க வீரர்கள். ஒரு காளையா
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் இருவர்களும் சிறந்தவர்கள். காளையும் சிறப்பு, வீரர்களும் சிறப்பு. ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் இல்ல. காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார். இறுதி சுற்று மாட கொண்டாங்க. இப்ப இறுதி சுற்று.
இறுதி சுற்று.